உள்ளம் உருகி முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் இருக்கும். இது நம்மில் எல்லோருக்கும் தெரியும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சித்திரை மாதத்தின் கிருத்திகை திதி வந்திருக்கிறது. முருகப்பெருமான் உருவமாக இந்த பூலோகத்தில் அவதரித்த தினம் சித்திரை கிருத்திகை என்பது ஐதீகம். தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மகத்துவம் நிறைந்த கிருத்திகை என்று நம்பப்படுகிறதோ, அதே போலத்தான் சித்திரை கிருத்திகையிலும் முருகனை வழிபாடு செய்ய தவறவிடக்கூடாது. குடும்ப கஷ்டம் தீர, நோய் நொடி தீர, சீக்கிரம் திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, வாழ்வில் மன நிம்மதியை அடைய, இப்படி பலவிதமான நன்மைகளுக்காகவும் இந்த கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அந்த வகையில் நம்பிக்கையோடு இந்த சித்திரை கிருத்திகை நாளில் சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரத்தையும் மற்றும் செய்யக்கூடிய வெற்றிலை தீப வழிபாட்டை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் 29/4/2025 சித்திரை கிருத்திகை அன்று சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். அரோகரா முருகா, என்னுடைய இன்றைய கிருத்திகை தின வழிபாட்டில் எந்த தடையும் வந்துவிடக்கூடாது, நீதான் பக்க துணையாக இருக்க வேண்டும் என்று முதலில் நீராடி விட்டு நெற்றியில் திருநீறு பூசி சரவண பவ மந்திரத்தை சொல்லிவிடுங்கள். முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு வாசனை நிறைந்த மலர்களால் அவரை அலங்கரித்து கொள்ள வேண்டும். அவருக்கு முன்பாக ஒரு தாம்பலத்தை வைத்து கொள்ளுங்கள். 3, 6, 9 என்ற எண்ணிக்கையில் நல்ல வெற்றிலைகளாக பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். அதை சுத்தம் செய்து அதன் காம்பை நீக்கிவிட்டு விசிறி போன்ற அமைப்பில் தாம்பலத்தின் மேல் வைத்து கொள்ள வேண்டும். இதன் நுனியில் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். நுனி வெளியே தெரிவது போல் இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு அகல் விளக்கை எடுத்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்துவிட்டு வெற்றிலைகள் சேர்ந்திருக்கும் இடத்தில் நடுவாக அகல் விளக்கை கிழக்கு முகமாக பார்த்து வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது அதில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு உங்களுடைய வீட்டில் மயிலிறகு இருந்தால் ஒரு மயிலிறகை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். மயிலிறகை கையில் வைத்து கொண்டு ஓம் சரவண பவ இம்பம் ஆ என்ற ஒரு வரி மந்திரத்தை இன்று அதிகாலை வேளையிலேயே 1008 முறை சொல்ல வேண்டும். அப்படி உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல முடியவில்லை என்றால் ஒன்றும் கவலை இல்லை. மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து கையில் மயிலிறகை வைத்துக்கொண்டு இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்வது மிகுந்த பலனை அளிக்கும். சரவணபவ மந்திரத்துக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதோடு இந்த மந்திரத்தையும் சேர்த்து உச்சரிக்கும் போது அபரிவிதமான சில அற்புதமான பலன்களை நிச்சயம் உங்களால் உணர முடியும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்கள் என் அப்பன் முருகனே என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளை தொடங்குங்கள்.
எல்லாம் நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.